மாறாவின் பணம் சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறேன். என்னோட Portfolio வில் 1 ரூபாயிலிருந்து 1300 வரைக்கும் மதிப்புள்ள ஸ்டாக்ஸ் எல்லாமே நான் செலக்ட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ என்னோட Portfolio வில் என்னென்ன ஸ்டாக் இருக்குது அப்படிங்கிற டீட்டெயில் தான் இந்த வீடியோவில் நான் போட்டிருக்கேன். முதல்ல பிரைட் காம் குரூப் BCG. இந்த ஸ்டாக்கு நான் வந்து எனக்கு ஒருத்தவங்க கால் கொடுத்தாங்க, அதை வச்சு தான் நான் இந்த ஸ்டாக்கை வாங்கினேன். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னாக்கா நான் வாங்கும்போது 18 ரூபாய்க்கு வாங்கினேன். இன்றைக்கி அதோட விலை 9 ரூபாயா இல்லை 0வா அப்படின்னு எனக்கு தெரியல. காரணம் யாரோ சொல்லி வாங்கினது, கடைசியில் இன்றைக்கி அந்த மார்க்கெட்டே சரியில்லை. ஒரு நாள் பார்த்தா 9 ரூபான்னு காமிக்குது, ஒரு நாளைக்கு 8 ரூபா காமிக்குது, ஒரு நாளைக்கு பார்த்தீங்கன்னாக்கா அந்த ஷேரே காட்ட மாட்டேங்குது. இது என்ன ஆச்சு அப்படின்னு எனக்கு தெரியல. இதில் இது வரைக்கும் நான் டிவிடெண்டும் வாங்கினது கிடையாது. அடுத்தது பாரத் எலக்ட்ரானிக்ஸ் BEL. இதோட ஷேர் விலை நான் வாங்கும்போது 185 ரூபா. இன்னைக்கு அதோட மார்க்கெட் விலை, அதாவது நான் இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணும்போது அதோட மார்க்கெட் விலை 294. இது ரொம்ப அதிகமாக இருக்கிறதுனாலையும் டிவிடெண்ட் ரொம்ப கம்மியாக கொடுக்கறதுனாலையும் நான் இந்த ஸ்டாக்கை ஒன்று ஒன்றா தான் பொறுமையாக வாங்கிக்கிட்டு இருக்கேன். அதுவும் இல்லாமல் இப்போ ரேட் அதிகமாக இருக்கிறதுனாலையும் என்னால் வாங்க முடியல. இது வரைக்கும் நான் டிவிடெண்டாக இந்த ஷேரில் 54 ரூபா வரைக்கும் கெயின் பண்ணியிருக்கேன். அடுத்தது கேட்வே. கேட்வே ஸ்டாக் வந்து ஆக்சுவலாக டிரான்ஸ்போர்ட், கப்பல் துறைமுகத்தில் ஷிப்மெண்ட்டுக்காக ஒர்க் ஆகிட்டு இருக்கிற ஒரு ஸ்டாக். இதோட ஷேர் விலை நான் வாங்கும்போது 98, இன்னைக்கு 80 ரூபாய்க்கு வந்திருக்கு. இதுலையும் டிவிடெண்டாக நான் எதையும் வாங்கினது கிடையாது. அடுத்தது GTL infrastructure. இது நான் வாங்கும்போது 1 ரூபா 70 காசு. ஆக்சுவலாக இந்த ஸ்டாக்கை நான் செலக்ட் பண்ணது காரணம் ரேட்டு கம்மியாக இருக்குது, ஒரு 500 1000 நம்ம வாங்கி வச்சோம்னாக்கா ஃப்யூச்சரில் அது கெயின் ஆச்சுனாக்கா நமக்கு நல்ல லாபம் கிடைக்கும் அப்படிங்கிறதுக்காக வாங்கினது. 1 ரூபா 70 காசுல நான் வாங்கினேன். இன்னைக்கு வரைக்கும் அது 2 ரூபாய்க்கு போயிது. டிவிடெண்டும் எதுவும் பெருசாக வந்தது கிடையாது. இருந்தாலும் ஃப்யூச்சரில் நல்ல குரோத் ஆகும் அப்படிங்கிற நம்பிக்கையில் நான் இந்த ஸ்டாக்கை வச்சுருக்கேன். அடுத்தது KBC global. இது நான் வாங்கும்போது 2 ரூபா, இன்னைக்கு அதே 2 ரூபாயில் தான் மெயின்டைன் ஆகிக்குது. டிவிடெண்டாகவும் எதுவும் தந்தது கிடையாது. இருந்தாலும் விலை கம்மியாக இருக்குது அப்படிங்கிற காரணத்தினால நான் இதுலேயும் ஒரு 100 ஸ்டாக் வேணுமோ வாங்கி வச்சிருக்கேன். LCC Infotech, இது இன்ஸ்டியூட் சம்மந்தப்பட்ட ஒரு டிஜிட்டல் மார்க்கெட்டிங். இதோட விலை 2 ரூபா 50 காசு இருக்கும்போது நான் வாங்கினேன். இன்னைக்கு அதோட மார்க்கெட் விலை கிட்டத்தட்ட 10 ரூபாய்க்கு மேலே போச்சு. மறுபடியும் இறங்கி இன்னைக்கு 9 ரூபாயில வந்து நிற்கிது. இருந்தாலும் நான் இதை ஹோல்டு பண்ணி தான் வச்சிருக்கேன். அடுத்த ஸ்டாக் மதர்சன். இதோட ஸ்டாக்கு நான் வாங்கும்போது 158, இன்னைக்கு மார்க்கெட்டு அதே 156. ஆனால் ஸ்டாக் நல்லா மேலே ஏறிச்சு, ஏறிட்டு திரும்ப இறங்கிடுச்சு. இருந்தாலும் நான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இது ஃபியூச்சரில் இன்னும் நல்லா க்ரோத் ஆகும், எனக்கு ஓரளவு டிவிடெண்டும் கொடுக்கும் அப்படிங்கிறதுனால நான் ஹோல்ட் பண்ணியிருக்கேன். அடுத்தது ONGC. இது ஒரு government stock, oil and natural gas. இந்த கவர்மெண்ட் ஸ்டாக்கில் நான் வாங்கும்போது அதோட விலை 286. அதாவது நான் அப்பப்போ 1 2ன்னு வாங்குவேன். இப்போதைக்கு ஆவரேஜாக 286ல் இருக்குது. மார்க்கெட் ரேட் இன்னைக்கு 240க்கு இறங்கி இருக்கு. ஆக்சுவலாக இது 300 கிட்ட போச்சு, மறுபடியும் இறங்கி இருக்கு. சேம் டைம் இது நல்ல டிவிடெண்ட் கொடுக்குற ஒரு ஸ்டாக் அப்படிங்கிறதுனால தான் நான் இதை ஹோல்ட் பண்ணியிருக்கேன். அப்பப்போ 1 2ன்னு வாங்கவும் செய்வேன். இது வரைக்கும் ONGCயில் டிவிடெண்டாக மட்டுமே கிட்டத்தட்ட 160 ரூபா நான் ஏர்ன் பண்ணியிருக்கேன். அடுத்தது PC jewellers. இது ஒரு கோல்டு சம்மந்தப்பட்ட ஸ்டாக். ஆக்சுவலாக இது ஸ்டாக்கை ஸ்ப்ளிட் பண்ணுறதுக்கு முன்னாடி நான் வாங்கினேன். நான் வாங்கும்போது ஒரு ஸ்டாக்கோட விலை 176. அதை ஒன்றை 10ஆ பிரித்தாங்க. அதனால் இன்னைக்கு ஆவரேஜ் ப்ரைஸ் 17.6ன்னு இருக்குது. இன்னைக்கு மார்க்கெட் ரேட் 16ல் இருக்குது. இருந்தாலும் இது இன்னும் 1 இயரில் நல்ல க்ரோத் ஆகும் அப்படிங்கிற நம்பிக்கையில தான் நான் இந்த ஸ்டாக்கை வாங்கியிருக்கேன். பார்ப்போம் அடுத்த வருஷத்தில் என்ன மாதிரி பெனிஃபிட் கொடுக்குதுன்றதை. அடுத்தது ஸ்ப்ரைட் ஆக்ரோ லிமிடெட். இவங்க ஸ்டாக்கை நான் அக்ரிகல்ச்சர் சம்மந்தமானது அப்படிங்கிறதுனால தான் நான் வாங்கினேன். ஆக்சுவலாக நான் வாங்கி ஒரு 4 மாதம் 5 மாதம் கூட இருக்காது. நான் வாங்கும்போது 5 ரூபாய்க்கு ஒரு ஸ்டாக்னு வாங்கினேன். இன்னைக்கு அதோட மார்க்கெட் ரேட் 15 ரூபா, கிட்டத்தட்ட 200% மேலே போயிருக்கு. இருந்தாலும் நான் அதை ஹோல்ட் பண்ணி தான் வச்சுருக்கேன். இவங்க ஃபியூச்சரில் என்ன மாதிரி டெவலப் ஆகிறாங்கன்னு நான் பார்க்கணும். அடுத்தது ஸ்டாண்டர்ட் கேபிட்டல், ஸ்டாண்ட் கேப் அப்படிங்கிறது தான் மார்க்கெட்டில் லிஸ்ட் ஆகி இருக்கு. இதோட விலை நான் வாங்கும்போது 1.1. இது வந்து எஜுகேஷன் சம்மந்தப்பட்ட ஒரு ஸ்டாக் அப்படிங்கிறதுனால நான் வாங்கினேன். ஆனால் அதில் ஒன்றுமே குரோத்தே இல்லை. ஆக்சுவலாக விவசாயமும் எஜுகேஷனும் முக்கியம் அப்படின்னு நான் ஒரு வீடியோவும் போட்டிருப்பேன். அதை சம்மந்தப்படுத்தி தான் நான் இந்த ஸ்டாக்கையும் வாங்கினேன். அன்ஃபார்ச்சுனேட்லி அதில் ஒன்றுமே எனக்கு கெயின் இல்லை. இன்றைக்கும் அதோட விலை இறங்கி தான் இருக்குது. இருந்தாலும் நான் வெயிட் பண்ணி பார்க்க தான் போகிறேன், இது எந்த அளவுக்கு மார்க்கெட்டில் குரோத் ஆகுது அப்படின்னு. என்றும் நன்றியுடன் உங்கள் MK. நன்றி, வணக்கம்.